வணக்கம் நண்பர்களே. இன்று நம்மால் முடியுமா இல்லையா என்பதற்கான தீர்வு ஒரு வார்த்தையில் உள்ளது: நம்பிக்கை. இந்த உலகத்தில் சாதனையாளர் மற்றும் சாதாரணர் இடையிலான வேறுபாடு தன்னம்பிக்கைதான். ஒருவர் நான் முடியுமா என்று சந்தேகம் கொள்கிறார், மற்றொருவர் நிச்சயமாக முடியுமா என்று நம்பிக்கையுடன் முயற்சி செய்கிறார். அந்த இருவருக்கும் திறமையில் பெரிய வித்தியாசம் இல்லை என்றாலும் மனநிலையில் தான் வெற்றி மறைந்துள்ளது. நம்பிக்கையின் மகத்துவம் என்னவென்றால், அது உங்களுக்குள் இருக்கிற முடியாதே என்ற குரலை சமைக்கிறது. அது உங்களை தினமும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. நீங்கள் இன்று எங்கு இருந்தாலும் பரவாயில்லை, நம்பிக்கை இருந்தால் நாளை நீங்கள் வேறு ஒருவராக இருக்க முடியும். உண்மையான கதை. பாரதியார் கைவிடப்படாத கனவுகள் பற்றி எழுதியபோது அவரிடம் பெரிய வசதிகள் எதுவும் இல்லை. ஆனால் அவரிடம் இருந்தது அறிவு, நம்பிக்கை, செயல். அந்த நம்பிக்கையே அவரை நாம் இன்றும் பேசும் மாபெரும் கலைவராக ஆக்கியது. நாம் எத்தனை புத்தகம் படித்தாலும், எத்தனை மொழி கற்றாலும், நம்மை நாமே நம்பவில்லை என்றால் அது எல்லாம் வீண். வெற்றி எப்போதும் திறமையை விட தன்னம்பிக்கையை பின்தொடர்கிறது. இப்போது உங்களிடம் ஒரு கேள்வி. நீங்கள் உங்களுக்குள் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? நீங்கள் முடியுமா என்று யாராவது கேட்கும்போது உங்கள் மனம் ஆம் என்று சொல்லுகிறதா? இல்லையெனில் இன்று உங்கள் வாழ்க்கையின் மாறும் நாளாக இருக்கட்டும். நம்மால் முடியுமா என்ற அந்த சந்தேகம் ஒரு தடை போல தோன்றலாம். ஆனால் அந்த சந்தேகத்தின் ஒவ்வொரு அலைக்கும் எதிராக நம் மனதிற்குள் ஒரு குரல் எழ வேண்டும். நீயும் முடியும், நிச்சயமாக முடியும். ஏனென்றால் வாழ்க்கையில் சாதனைகள் முன்னமே நம்பியவர்கள் கையில்தான் சென்றிருக்கின்றன. பாரதியார் வெறும் பேனாவுடன் எழுதிய வார்த்தைகள் ஒரு காலத்தை மாற்றியது. அவரிடம் அப்போது சக்தி, படை, பேரரசு எதுவும் இருக்கவில்லை. இருந்தது ஒன்றே ஒன்று, அழிவதில்லை என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் இன்று வரை புதிய தலைமுறைகளுக்கு தீபமாகவும் தூண்டிலாகவும் இருக்கிறது. நம்மை நாமே நம்புகிற தருணம் வாழ்க்கையின் GPS திரும்பிச் சரியான பாதையை காட்டும் நேரம். அறிவியலின் தரவுகளால் கூட இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. Self fulfilling prophecy. நீங்கள் ஒரு விஷயத்தை மெய்யென நம்பினால் உங்கள் செய்கைகளும் சிந்தனைகளும் பழக்கங்களும் அந்த நம்பிக்கையை உண்மையாக்கும். உதாரணம் பார்ப்போம். ஒரு மாணவன் நான் தேர்வில் தோல்வியடைவேன் என்று நம்பினால் அவன் மனதில் ஏற்கனவே மறைமுக தோல்வி நுழைந்து விடுகிறது. ஆனால் ஒரே மாணவன் நான் கடைசி வரை பாடம் படிக்கிறேன், முயற்சி செய்கிறேன், வெற்றி நிச்சயம் எனது கூடவே வரும் என்று நம்பினால் அவன் மனதில் ஒரு எழுச்சி, உடலில் ஒரு தூண்டல், செயலில் ஒரு சீரமைப்பு தோன்றும். நம்பிக்கை என்பது வெறும் ஆசை அல்ல, அது உள்ளிருக்கும் சக்தியின் அழிவு இல்லாத வடிவம்.
அது உங்கள் மனத்தில் ஒளி வீசும் தீபம், உங்கள் முடிவுகள் மேல் உங்கள் நம்பிக்கையை ஒளிப்படமாக காட்டும்.
தோல்விகள் நம்மை விழ வைக்காது, நம்பிக்கையற்ற மனம்தான் நம்மை வீழ்ச்சியடையச் செய்கிறது. அதனால்தான் பெருமக்கள் சொல்வார்கள், முதலில் நீ உன்னை நம்பு, பிறகு உலகமே நம்பும். இன்று ஒரு நிமிடம் எடுத்து உங்கள் மனத்தில் கேளுங்கள், நான் என்ன நம்புகிறேன்? தோல்வியா வெற்றியா? உங்கள் நம்பிக்கையே உங்கள் எதிர்காலத்தின் வடிவத்தை தீர்மானிக்கப் போகிறது. ஒரு மாணவன், நான் இந்த தேர்வில் தேர்ச்சி அடைய முடியுமா எனக் கேட்கிறான். ஆனால் அதே மாணவன், நான் முடிக்கிறேன் என்று நம்புகிறான் என்றால் அவன் ஏற்கனவே அரை வெற்றியை பெற்றுவிட்டான். ஏனென்றால் நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது மனத்தில் மூச்சு வாங்கும் சக்தி. அது உங்களை விழும் தருணங்களில் எழுப்பும் உங்கள் உணர்வுகளுக்கு ஒரு தூண்டுகோல். உங்கள் பயத்தை வெல்லும் மூல சக்தி நம்பிக்கையில்தான் தங்கியுள்ளது. நம்மில் பலருக்கு அற்புதமான திறமைகள் இருக்கின்றன. சிலருக்கு கற்பனை திறன், சிலருக்கு மெத்தடான பாடம் வாசிக்கும் பொறுமை, சிலருக்கு மறக்க முடியாத நினைவாற்றல். ஆனால் ஒரே ஒரு விஷயம் இல்லாமல் போனால் அனைத்தும் வீணாகிவிடும். அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லை என்றால் முயற்சியே நடக்காது. முயற்சி இல்லாமல் வெற்றி என்பது வெறும் கனவாகவே தவிர்க்கப்படும். ஒரு உண்மை நிலை. நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றிருப்பதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு பஸ் வரும் என்பதை நம்பினால் நீங்கள் பொறுமையாக காத்திருப்பீர்கள். ஆனால் அது வராது என்று நம்பினால் அங்கேயே நின்று விடாமல் கிளம்பி விடுவீர்கள்.
வாழ்க்கையும் அப்படித்தான். நம்பிக்கையின்றி காத்திருக்க முடியாது, முயற்சி செய்ய முடியாது. வெற்றிக்கு சாவி திறந்தாலும் முன்னால் நம்பிக்கை இல்லையெனில் அந்த கதவை திறக்கவே முடியாது. அதனால்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு செயலுக்கும் முன் ஒரு கருத்து இருக்க வேண்டும். நான் முடிக்கிறேன், நிச்சயமாக முடிக்கிறேன். அந்த நம்பிக்கையுடன் செய்யும் ஒவ்வொரு முயற்சி உங்கள் வாழ்க்கையை வெற்றியின் பாதையில் கொண்டு செல்லும். நம்பிக்கையை வளர்க்கும் மூன்று எளிய வழிகள். ஒன்று, சிறிய வெற்றிகளை நினைவில் வைத்துக்கொள். கடந்த காலத்தில் நீங்கள் அடைந்த வெற்றிகளை மறக்காதீர்கள். நீங்கள் ஒரு கட்டத்தில் பயந்த ஒரு விஷயத்தை வென்றதில்லை என்றால் அது உங்கள் நம்பிக்கையின் ஆதாரம். ஒரு நாள் நீங்கள் ஒரு பேச்சு பண்ணியிருந்தீர்கள் அல்லது ஒரு தேர்வை கடந்திருந்தீர்கள். அதுவே இன்றைய உங்களுக்கான நம்பிக்கையின் திசை காட்டி. நினைவில் வைத்தால் நம்பிக்கையும் பழக்கமாகும். இரண்டாம், நேர்மறை வார்த்தைகளை தினமும் பேசுங்கள். உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதுவே உண்மையாக மாறிவிடும். தினமும் ஒரு சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கண்ணை மூடி தன்னை சமாதானப்படுத்துங்கள். பிறகு இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள்.
நான் முடியும். நான் வளர்கிறேன். நான் இன்று சிறந்த பதிப்பாக இருப்பேன். என் கனவுகள் நிச்சயம் நிறைவேறும். இவை ஒரு மந்திரம் போல உங்களுக்குள் நம்பிக்கையை விதைக்கும். 3. சரியான மனிதர்களோடு பழகுங்கள். நீங்கள் யாரோடு அதிகமாக நேரம் செலவழிக்கிறீர்கள் என்பதுவே உங்கள் நம்பிக்கையின் நிலையை தீர்மானிக்கிறது. நம்பிக்கையுள்ளவர்கள் உங்கள் அருகில் இருந்தால் அவர்கள் ஒரு வார்த்தை பேசும்போது கூட உங்கள் மனதுக்கு சுடர் விளக்காக இருக்கும். அவர்கள் நம்மால் முடியும், மீண்டும் தொடங்கலாம், தோல்வி தற்காலிகம்தான் என்று சொல்வார்கள். அந்த உணர்வும் அந்த சுற்றமும் உங்களுக்குள் புதிதாக ஒரு உற்சாகம், உந்துதல் கொண்டு வரும். நினைவில் வையுங்கள்,
நல்லவர்களோடு பழகுவது என்பது நம்பிக்கையின் விதை போடுவது போல. நண்பர்களே, இன்று உங்கள் மனதில் ஒரு கேள்வி இருந்தால், நான் சாதிக்க முடியுமா என்ற அந்த தயக்கம் இருந்தால், ஒரு பதில் மட்டும் போதுமானது. நீ நம்பு, உன்னால் முடியும். இந்த நம்பிக்கையை இன்றே உங்கள் உள்ளத்தில் விதையாக்குங்கள். நாளை அது வெற்றியின் ஒரு மரமாக வளரப்போகிறது. நாளை வெற்றி பெற நினைத்தால் இன்று நம்பிக்கை வைக்க வேண்டும். இதே நம்பிக்கையுடன் உங்கள் முயற்சி தொடரட்டும். உங்கள் கனவுகள் நிஜமாகட்டும். உங்கள் பெயர் ஒரு நாள் உண்மையான உதாரணமாக பேசப்படட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற மனதுக்கு ஊக்கம் தரும் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் வீடியோக்கள் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பயணத்தில் நாங்களும் இருக்கிறோம்.